யாரை நான் அனுப்புவேன்? யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அறியாதவர்களை தேடிச் செல்வோம். தமிழ்நாட்டில் கரூர் பகுதியில் பிறந்தவர் கிறிஸ்டோபர் மோசஸ். தேவ பக்தியுள்ள பெற்றோருக்கு பிறந்ததால் சிறு வயதிலேயே வேத வசனங்களை மனனம் செய்வதிலும் வாஞ்சியுள்ளவராய் இருந்தார். பள்ளி படிப்பிற்கு பின்பு ஆசிரியர் பயிற்சியை முடித்து தாராபுரம், உடுமலைப்பேட்டை, அரியலூர் போன்ற இடங்களில் ஆசிரியராக பணியாற்றினார். 1976ஆம் ஆண்டு எதிர்பாராத விதமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டது. ஆஸ்துமா நோயினால் அவதிப்பட்டார். மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அதிகாலை நேரம், மெல்லிய காற்றில் பாடல் ஒன்று மிதந்து வந்தது. ஜீவிக்கிறார் இயேசு, ஜீவிக்கிறார். இதுதான் அப்பாடல். இயேசு கிறிஸ்து தன்னை தொடுவதை உணர்ந்தார். இரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றார். ஊழியத்திற்கு தன்னை அர்ப்பணித்தார். ஆசிரிய பணிக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவானது FMBB என்று சொல்லக்கூடிய ஸ்தாபனம் 1980ஆம் ஆண்டு இவரை தெரிவு செய்து குஜராத்திற்கு மிஷனரியாக அனுப்பியது. குஜராத் மொழியை முறையாக கற்றார். ஸ்மித் சௌத்ரி என்ற இன மக்களின் வாழ்வில் கிறிஸ்துவாகிய நம்பிக்கையை கொடுத்தார். படிப்பறிவில்லாத மக்களுக்கு கல்வி அறிவை கொடுக்க பள்ளிகளை ஆரம்பித்தார். சிறுவர் விடுதிகளையும் ஏற்படுத்தினார். இதுதான் ஆண்டவருடைய தெரிந்து கொள்ளுதல். கடின உழைப்பையும் நேர்மையையும் வாழ்வின் மையமாக கொண்ட இவர் ஏழை சிறுவர்களின் மீது அன்பும் அக்கறையும் கொண்டவர். பல சிறுவர்கள் படித்து பட்டம் பெற்று சமுதாயத்தில் உயர்ந்த பதவிகளில் வந்தனர். மிஷினரிகளாகவும் போதகர்களாகவும் மாறினர், உருவாக்கினார். அந்தோ மக்களின் துணைவனான இவர் 1983ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 17ஆம் தேதி மலேரியா காய்ச்சலால் தாக்குண்டு கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார். தன் கண்களை மூடினார். குஜராத்தில் இவர் ஆரம்பித்த பணி இன்னமும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்றால் ஆச்சரியமாயிருக்கிறது அல்லவா? அன்பரே, இயேசுவை அறியாத மக்கள் கூட்டம் இன்னமும் நம்மை சுற்றி உண்டு என்பதை விளங்கிக் கொள்வோம். பாவம் மனிதனுக்கு தேவனை மறைக்கிறது, ஆனால் அது தேவனுக்கு மனிதனை மறைப்பதில்லை. இது வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்லும் வார்த்தைகள். ஆண்டவரே, அறியாமையில் வாழும் மக்களுக்கு உமது ரட்சிப்பை எடுத்து சொல்லும் கருவியாக என்னையும் மாற்றும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.